தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நவம்பர் 10 திங்கட்கிழமை சரியாக மாலை 5 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணலாம். தமிழகம் மற்றும் புதுவையில் வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது இலங்கைக்கு, அதாவது வட இலங்கைக்கு நேர் கிழக்கு புறமாக மத்திய தெற்கு பகுதிகளான பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு காற்று சுழற்சி. இப்போ அந்த காற்று சுழற்சியும் மற்றும் தென்கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில், அதாவது கேரள பகுதிகள்னு சொல்லலாம், கேரளா தென் தமிழகத்தை ஒட்டிய வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சி, வளிமண்டல சுழற்சியாக நிலவக்கூடிய இந்த சூழ்நிலையில் மழை பொழிவாக எங்கே அமைய பெற்று வருகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது தென் தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவையும், பிற பகுதிகளில் பெரும்பாலான பகுதிகளில் வட மாவட்டங்கள்லையும் சரி உட்புற மாவட்டங்களில் பெரிதளவிற்கு ஒரு மழைப்பொழிவு இல்லாத ஒரு வானிலை சூழலை தற்பொழுது அமையப்பெற்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். தென் மாவட்டங்களுக்கும் படிப்படியாக தெற்கு நோக்கி மழைப்பொழிவு முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இந்த வரக்கூடிய மத்திய, அதாவது வங்கக்கடலில் நிலவக்கூடிய காற்று சுழற்சிக்கு தற்பொழுது வரக்கூடிய ஒரு காற்று என்பது வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய இந்திய நிலப்பரப்பிலிருந்து இறங்கி கடலில் இறங்கி வடகிழக்காக இருக்கக்கூடிய அந்த காற்று மட்டுமே வரக்கூடிய ஒரு காற்று. கிழக்கு காற்று அலைவுகள் என்பது பெரிதளவு இல்லாத ஒரு காரணத்தாலையும், தெற்கு காற்றின் உள்ளீடுகள் என்பது அப்படியே நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகளில் சென்று அது எங்கே போகுதுன்னா தாய்லாந்து வளைகுடா பகுதிகளை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் தருணமும், இது எதன் காரணமாக நம்ம நேற்றைக்கு அறிவித்திருக்கிறோம். அதாவது ஒரு தீவிர புயலானது பிலிப்பைன்ஸ் நாட்டை தாக்கி கொண்டு அப்படியே தற்பொழுது தைவான் நாட்டை, தைவான் தீவு, அதாவது தைவான் குறிப்பாக சொல்லணும்னா தென்சீன கடல் பகுதிகள்னு சொல்லலாம். இதை அங்கே வந்து நோக்கி செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த நிகழ்வு அந்த தைவான் பகுதியை தாக்கிவிட்டு அது படிப்படியாக செயலிழக்கும் பொழுது காற்றானது திசை திரும்ப தொடங்கும். இது எப்போ நடக்க போகுது அப்படின்னா 15 தேதி காலகட்டத்துக்கு பிறகு நமக்கு கிழக்கு காற்றின் அலைவுகள் வருகை எனப்படுவது, அதாவது நிகழ்விற்கு கிடைக்கும். அது எந்த நிகழ்வுக்கு கிடைக்க போகிறது? தெற்கு அந்தமான் கரை பகுதிகளில் ஒரு சுழற்சியானது வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்விற்கு கிழக்கு காற்று அலைவுகளை ஈர்க்கப்பெறும். இப்போ இருக்கக்கூடிய வங்கக்கடலில் நிலவக்கூடிய இந்த வளிமண்டல காற்று சுழற்சி வந்து என்ன பண்ணுது அப்படின்னா தெற்கு காற்றின் உள்ளீடை வந்து சற்று தீவிரமாக எடுக்க பெறும். எப்போ வரக்கூடிய மணி நேரங்களில் இருக்கும் போதும் இந்த வரக்கூடிய நிகழ்வு சற்று மேற்கு நோக்கி இலங்கைக்கு ஒட்டிய பகுதிகளிலையும் அமையப்பெறும் பொழுது நாளைக்கு என்ன பண்ணுதுன்னா கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதாவது சென்னை முதல் தென் மாவட்டங்கள் வரைக்குமே ஒரு சில இடங்கள்லையும் அதனை ஒட்டியுள்ள உள்புற மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். எப்போ அப்படின்னா நள்ளிரவு காலை வேளையில் கடலோர பகுதிகளிலையும் அடுத்தடுத்த மணி நேரங்களில் உட்புற மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஆங்காங்கே சில மணி, அதாவது தொடர் மழையாக இருக்காது, ஒரு சில மணி நேரங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக அமையும். வெப்ப உயர்வுக்கு பின்பு ஏற்படக்கூடிய ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே மேகங்கள் ஃபார்ம் ஆகி அப்படியே நமக்கு ஒரு ரெயின்ஃபாலை கொடுக்கும். அதே வேளையில் தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு கனமழையாக ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் பதிவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். தென் மேற்கு பகுதிகளில் குறிப்பாக மழைப்பொழிவு அமையப்பெறும். கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் சரி, விருதுநகர், தென்காசி போன்ற மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே இப்படி தென்மேற்கு பகுதிகளாக இருக்கும் இடத்துல நல்ல ஒரு கனமழை பொழிவு இந்த போடி கம்பம் பகுதிகளான கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகள் சொல்லலாம். குறிப்பாக கொடைக்கானல் பகுதிகளுக்கு ஒரு மழை வாய்ப்பு நாளைக்கு அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. இப்படி தென் மாவட்டங்களுக்கு ஒரு கூடுதல் பரப்புலையும் ஆங்காங்கே கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் நாளைக்கு ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுக்கும் வேளையில் அடுத்தடுத்த நாட்கள் எப்படி இந்த வானிலை அமைப்பு அமையும் அப்படின்னா, இப்போ வரக்கூடிய நிகழ்வு இன்னும் கூடுதலாக தெற்கு நோக்கி, அதாவது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக இந்த சுழற்சியானது அமையப்பெறும். அப்போது இந்த சுழற்சியானது அப்படியே இலங்கைக்கு தெற்கு புறமாக வர வர என்ன பண்ணும் அப்படின்னா, தெற்கு காற்றின் ஏற்றம் சற்று கூடுதலாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு வந்து என்ன பண்ணும்னா, டெல்டா பகுதிகளுக்கும் மற்றும் டெல்டாவை ஒட்டிய கடலோர பகுதிகளுக்கு, தென் கடலோர பகுதிகளுக்கும் தென் மாவட்டங்கள் சில இடங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கேவும் படிப்படியாக அடுத்தடுத்த நாட்களில் இந்த வடகிழக்கு காற்றின் உள்ளீடுகள் அதிக சதவீதம் ஏற்படும் பொழுது நமக்கு அந்த குளிர், அதாவது இரவு வேளையில் குளிர்ந்த சீதோஷ நிலையும் பகல் நேர வெப்ப உயர்வுக்கு பிறகு ஆங்காங்கே தமிழகத்தில் மழை பொழிவை ஏற்படுத்தும். இந்த அமைப்பாக இருக்கும். அதே சூழ்நிலையில் தெற்கு அந்தமான் கரைப்பகுதிகளுக்கு ஒரு சுமத்ரா தீவு அருகே ஒரு சுழற்சியானது உருவாகி இந்த சுழற்சி இப்போ நிலவக்கூடிய இந்த சுழற்சியை வந்து ஈர்ப்பாக ஈர்க்கப்பெற்று அது அப்படியே படிப்படியாக தீவிரமடைந்து கொண்டே வரக்கூடிய அதே வேளையில் மழைப்பொழிவை படிப்படியாக தீவிரப்படுத்தும். 15 தேதி காலகட்டத்துக்கு பிறகு கிழக்கு காற்று நிலைவுகள் வரும் பொழுது ஆங்காங்கே 18, அந்த 17, 18, 19 தேதி காலகட்டங்களில் தமிழகம், பெரும்பான்மையான தமிழகத்தின் பகுதிகளில் சில இடங்களில் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும். தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளுக்கும் சரி, புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு சில இடங்களில் தொடர் தூறல் மழைப்பொழியும் ஆங்காங்கே பதிவு பெறும் வாய்ப்பு இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தாய்லாந்து வளைகுடா பகுதிகளில் அடுத்த நிகழ்வானது உருவாகும். அதாவது 18, 19 தேதிக்கு கடந்து ஒரு நிகழ்வு உருவாகி 20 தேதி கடந்து ஒரு நிகழ்வு உருவாகி கொண்டே வரக்கூடிய அதே வேளையில் தீவிரமடைந்து அப்படியே மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரும் பட்சத்தில் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவானது 20 தேதி கடந்து 21, 22 தேதிகளில் நமக்கு தமிழகத்திற்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தும். கடலோர மாவட்டங்கள்லையும் சரி, உட்புற மாவட்டங்களையும் ஆங்காங்கே இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல நோக்கி நகர்ந்து வரும் பொழுது இப்போ கிழக்கு காற்றின் உள்ளீடுகள் மறுபடியும் என்ன ஆக போகுது அப்படின்னு என்ன ஆகும்னா, அடுத்த நிகழ்வானது தாய்லாந்து வளைகுடா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு சுழற்சியில் அதில் பாதி கிழக்கு காற்றின் அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா சுழலத் தொடங்கும். அப்போது என்ன பண்ணும், மீண்டும் ஓரளவுக்கு கிடைக்கப்பெறுகின்ற அந்த ஒரு கிழக்கு காற்றினை வைத்து நமக்கு ஒரு மழைப்பொழிவை தொடரச் செய்யும். 22, 23 தேதி காலகட்டங்களில் நல்லதொரு மழைப்பொழிவையும் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களான பகுதிகளிலும் சரி, குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், கடலோர பகுதிகள், வடகடலோர பகுதிகளிலையும் ஆங்காங்கே குறிப்பிட்டு இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு தெற்கு நோக்கி வருதோ அந்த அளவுக்கு தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் நல்ல கனமழையும், இது வட இலங்கைக்கு அப்பாற்பட்டு செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும்போது வட தமிழகத்திற்கு நல்ல மழைப்பொழிவை ஏற்படுத்தும் தென் மாவட்டங்களை ஒப்பிடுகையில். இது எந்த மாதிரியான ஒரு நிகழ்வு, இது எப்படி ஏற்படுத்தப் போகிறதுன்றது அடுத்தடுத்த காலகட்டங்களில் நமக்கு கடல் வெப்பத்தை பொறுத்து நமக்கு இந்த சுழற்சியின் தீவிரமும் அதனுடைய நகர்வும் மாறி மாறி அமையக்கூடிய ஒரு தருணத்தில் இருக்கும் பொழுது காற்றோட திசை அமைப்புகள் எல்லாம் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதாவது இந்த சுழற்சியானது டைரக்ஷன் எப்படி இருக்கோ அதை பொறுத்து அந்த காற்றின் ஏற்றம் இருக்கும் பொழுது சில இடங்களுக்கு மழைப்பொழிவு அவ்வப்பொழுது வேறுபடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். கண்டினியூஸாக நமக்கு வந்து ஒரு தொடர் தூறல் மழை கொடுக்கும் அமைப்பாக இன்னும் செட்டிங்ஸ் வந்து சரியாக அமையாத ஒரு காரணத்தால் தான் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக வானிலை சூழலானது மாறும். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம வந்து உடனுக்குடன் அறிவிக்கலாம். நேற்றைக்கு நம்ம அதாவது அறிவிக்க மறந்துட்டேன். நேற்றைக்கு பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள்னு பார்க்கும்போது கன்னியாகுமரி பகுதிகளில் சில இடங்களில் கனமழையை கொடுத்துள்ளது. அதிகபட்சமாக குழித்துறை பகுதிகளில் ஒரு 40.8 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, இன்னும் சில இடங்களில் மழைப்பொழிவு கன்னியாகுமரியின் பரவலான இடங்களில் கொடுக்கக்கூடிய அதே வேளையில் வரக்கூடிய நாட்கள்லையும் தென் மாவட்டங்களில் நல்லதொரு மழைப்பொழிவை அமையப்பெறும். அதாவது தென்மேற்கு தொடர்ச்சி பகுதிகளில் குறிப்பாக ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவையும் இன்னும் பிற மாவட்டங்களில் சில இடங்களில் மழைப்பொழிவு அமையும். இப்போவே தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் சில இடங்களில் மழைப்பொழிவு அமைந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதாவது ஒட்டிய பகுதிகள் மீன்ஸ் தென் கடலோரத்தை உள்புற பகுதிகள், ராமநாதபுரத்தின் சிவகங்கை மாவட்டத்தின் சில பகுதிகள் ஓரிரு இடங்கள் ஆங்காங்கே இது ஒதுக்கி ஒதுக்கி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக ஆங்காங்கே சில மணி நேரங்கள் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.